அரசன் பார்த்தீங்களா, வேற லெவலாக இருக்குது. வெற்றிமாறன் தெரியுமா? எனக்கு தமிழ் சினிமாவிலே ரொம்ப பிடிச்ச டைரக்டர் பார்த்தீங்கன்னா அதில் அவர் ஒன்று. அரசன் அரசன் தான். இந்த அரசன் படம் வந்துட்டு ப்ரொமோ வீடியோ. அந்த ப்ரொமோ வீடியோ பார்க்குறதுக்கு தேட்டரில் பார்க்குற அவ்வளோ பேர் தேட்டர் வாசலில் ஒரே க்ரௌடு. என்னடான்னு பார்த்தா இந்த ப்ரொமோ வீடியோக்காக ஜனங்க இங்கேருந்து ஓடுது. இந்த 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 வீடியோ நானும் பார்த்தேன், நான் நேத்தான் பார்த்தேன்.
பேசலாமா?
அந்த ப்ரொமோ வீடியோ பார்க்கும்போது ஆல்ரெடி வடசென்னை படம் பார்த்துருப்போம்.
நான் சொல்ல போற
அந்த வடசென்னை படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் வந்து நடிச்சிருப்பாப்புல.
வேட்டையவன் சேட்டவன் இடம், பேரு, ஊரு, டைம் ரியாலிட்டி.
தரமான செய்கை. உண்மையாகவே சொல்கிறேன், தனுஷ் மாதிரி நடிக்கணும்னா பிறந்து தான் வரணும்.
நீங்க அப்படிலாம் காட்டுறாதீங்க. இந்த எப்போ கார்டுன்னு போடுவீங்களா, இதுல வரதுலாம் அந்த மாதிரி கார்டுன்னு போட்டு விட்டு
அந்த அளவுக்கு பக்காவாக நடிச்சிருக்காரு. ஆனால் இப்போ வெற்றிமாறன் என்ன பண்ணிட்டாருன்னா, அதுக்கு முன்னாடி அந்த ராஜன் கேரக்டருக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு ஒரிஜினல் ஸ்டோரி தான் அது.
எதுக்கு சொல்ல போற மேட்டர்ல பாதி தான் சார் இருக்குது. நான் பாட்டுக்கு விளையாட்டு உண்மையை சொல்ல போய் படமா வைங்க.
அந்த ஒரிஜினல் ஸ்டோரியை வந்துட்டு இந்த மாதிரி கற்பனை கதை அப்படின்னு சொல்லி மாற்றி இந்த அரசன் அப்படின்னு வந்துட்டு கொடுத்துருக்கிறாரு.
என்னடா இது? அதான் நம்ம டைட்டில் மாற்ற போகிறோம்ல சார். மாற்றணும், நல்லா தானே போய்
வேற லெவலாக இருக்குதுங்க.
சார்
அதானே
நீங்கள் அந்த ப்ரொமோ வீடியோ மிஞ்சி போனால் ஒரு 2 நிமிஷம் தான்.
சார்.
அந்த ஓப்பனிங்கில் வந்துட்டு அந்த கோர்ட்டு வாசல் நின்றுட்டு படம் வந்துட்டு ஒருத்தர் வச்சு ஹீரோ வச்சு படம் பண்ணலாம்.
மேட்ரு காண்டி உள்ள வந்துச்சுன்னு வைங்க. இந்த மாதிரி இன்னசென்ஸ் ஆனவங்க மட்டும் இல்லை சார், பெரிய பெரிய போலீஸ் ஆபீசருங்க, அரசியல்வாதிங்க, வக்கீல், சில ஜட்ஜுங்க.
அந்த ஒரிஜினல் ஸ்டோரியை வந்துட்டு ஒரு கேங்ஸ்டர், அதாவது ரவுடிகிட்ட போய் கேட்டோம்னா அவங்க கதையை வச்சு ஒரு ஹீரோ வச்சு படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நெல்சன் வந்துட்டு நல்லா மழை பெய்கிற சீனு அங்கே போய் கேட்குறாரு.
அதுக்காண்டி தான் சொல்றேன், இந்த கார்டை போட்டு விட்டுருங்க. போட்டிங்கன்னு வைங்க, எனக்கும் சேஃப்டி.
உடனே சிம்பு தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரிஜினல் கேங்ஸ்டர்.
ஃப்ரீயா படம் எடுத்துக்கலாம். அது உண்மையாலுமே இருந்தா கூட யாரும்
அவர் சொல்கிறாரு, ஆரம்பிக்கலாமா சார் அப்படின்னு பேசும்போது
நல்ல ஐடியா சார், ஃபாலோ பண்ணு
சார். அடுத்த நாள் நான் போயிட்டு வந்து ஃபுல் டீட்டெயிலாக சொல்றேன்.
நேராக கோர்ட்டில் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோடனே இவர் உள்ளே போயிடுறாரு.
டேய்
யார்? சிம்பு வந்துட்டு சார் நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு.
சார்,
திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் யார் வச்சு எடுக்க போறீங்க போது
யாரை சார்
யாரும்
நீங்களே சொல்லுங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்னு சொல்லிட்டு நெல்சன் சொல்கிறாரு.
சார் சூப்பரா பண்ணுவாங்க.
அப்படி சொல்லும் போது பார்த்தீங்கன்னா தனுஷை வச்சு எடுங்க அப்படின்னு வந்துட்டு சிம்பு வந்துட்டு சொல்கிறாரு.
2 வருஷம் எக்ஸ்ட்ரா போடுற பாரு.
அப்போது ஒரு ஒரிஜினல் கேங்ஸ்டர் ஸ்டோரி தான் வடசென்னை. அதில் இப்போது எல்லாருமே கேட்டிருந்தாங்க வடசென்னை பார்ட் 2 எப்போ வரும் எப்போ வரும். கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, ரொம்ப 10 வருஷத்துக்கிட்ட ஆயிருக்கும் பொழுது.
அங்குது
இந்த ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு இந்த வடசென்னை 2 வேணும் வேணும்னு கேட்டு.
டேய், யார்கிட்ட வந்து என்ன மாட்டி விட்டு ரிஸ்க் எடுக்காம எப்படிங்க சார்?
எனக்கு தெரிஞ்சு இதுதான் வடசென்னை 2. இதை வந்துட்டு இப்போது வெற்றிமாறன் வந்து எடுத்துறாரு.
இடையில
ஒரே ஒரு மியூசிக் தாங்க, தீம் மியூசிக். மிஞ்சி போனால் ஒரு 2 நிமிஷம் கூட இருக்கான்னு நினைக்கிறேன். அது அனிருத்து பொழந்து கட்டிக்கிறார்.
வணக்கம்.
எனக்கு அனிருத் மியூசிக் வந்துட்டு அவரோட அந்த பிஜிஎம் மட்டும் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
3 பேரை கொலை போலீஸ் உன் மேல கேஸ் போட்டிருக்காங்க.
உண்மையாக பாட்டெலாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது.
நீ அந்த குற்றவாளியா?
இந்த பாட்டு வந்துட்டு என்னடா புரியவே புரியாது. நம்ம ஒரு வண்டி ஓட்டிட்டு போகிறோம், ஒரு கார் ஓட்டிட்டு இல்லை ஒரு பைக் ஓட்டி பாட்டு கேட்கும்போது அந்த பாட்டு எதுவுமே எனக்கு புரியாது.
சம்பந்தம் அன்னைக்கு நைட்டு டென்ஷன்ல கேரக்டர் படத்துக்கு போயிருந்தாங்கம்மா. ஊருள்ளே இல்லை.
எல்லாமே அப்படி 90s kids பாட்டு தான் நம்ம போயிடுவோம். அந்த 90s பாட்டு தான் எல்லா பாட்டையும் கேட்போம். ஆனால் 90ஸ்ல வந்துட்டு பிஜிஎம்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை.
அந்த பாட்டு தான் வந்துட்டு வேறு லெவலாக எல்லா இடத்துலையுமே ரீச் ஆயிடுச்சு. அதே மாதிரி இப்போது அனிருத்தை பொறுத்த வரைக்கும் சிறந்த ஒரு இசையமைப்பாளர், மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அந்த பாட்டு வந்துட்டு ஜனங்களுக்கு இப்போ கூட கேட்டு பாருங்களேன், ஏதாவது ஒரு பாட்டு பாட சொல்லுங்களேன், எந்த பாட்டுமே மக்கள் புரியாது. கேட்பாங்க, திரும்ப திரும்ப அதை கேட்க மாட்டாங்க, பழைய பாட்டு தான் போவாங்க. ஆனால் பிஜிஎம் வேற லெவலாக ரெடி பண்ணிக்கிறார், சரியான பிஜிஎம். அந்த ஸ்டோரி அவர் வந்து அந்த கத்தி எடுத்துட்டு வந்துட்டு அண்ணன் யாரோ கொலை பண்ணிட்டானா அண்ணன் அப்படின்னு சொல்லி டக்குன்னு சிம்பு வந்துட்டு அப்படியே மூஞ்ச கழுவுறாரு.
வீட்டுக்கு போயிட்டு வந்த என்னையும் வச்சுட்டாங்கம்மா.
அப்படி கழுவும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பிஜிஎம் போட்டிருக்காரு, தரமாக இருக்குது. இதான் தரமான செய்கைன்னு சொல்லுவாங்களே, இதுதாங்க தரமான செய்கை. இந்த ஒரு சின்ன வீடியோ, அந்த ப்ரொமோ வீடியோ, அந்த 3 நிமிஷம் 2.5 நிமிஷம் வீடியோ போடுது. அந்த 2.5 வீடியோ பார்க்குற, அந்த 2.5 வீடியோ பார்க்குற ஜனங்க இவ்வளோ பேர் வராங்க. டிவி சேனல் நியூஸ் எல்லாமே எப்படி சொல்ற, ஃப்ளாஷ் நியூஸுங்க. ஒரு இன்னைக்கு 3 படம் ரிலீஸ் ஆகுது. நேற்று 17ஆம் தேதி 3 படம் ரிலீஸ் ஆகுது. பைசன் ஒன்று ரிலீஸ் ஆகுது, அப்புறம் டியூட்டா அந்த படம், டியூட்டா அந்த டிராகன் படம் ஹீரோ இருக்கிறார்ல அவர் படம், அது ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் வந்துட்டு டீசல் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. இதை பேசுகிறாங்க, பைசன் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, போகிறாங்க வராங்க. ஆனால் நான் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ப்ரொமோ தாங்க வந்துச்சு.
இதான்
ஒரு ப்ரொமோவுக்கே எல்லா தேட்டரும் ஃபுல்லாகிடுச்சு. அது டிக்கெட்டு கிடைக்கல, எல்லா தேட்டரும் ஃபுல்லாகிடுச்சு ப்ரொமோ பார்க்குறதுக்கு. அது போக பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பற்றி யாரும் 3 படம் வந்துச்சு பார்த்தீங்கன்னா அதை பற்றி யாரும் பேச மாட்றாங்க. எந்த பக்கம் சோசியல் மீடியா திருப்பினாலும் அரசன் அரசன் அரசன். ப்ரொமோவுக்கே இந்த அளவுனா படம் வந்துச்சுன்னா சத்தியமாக வேற லெவலாக இருக்குங்க. இப்போ எனக்கு எப்போ பார்க்கணுன்னு இருக்குது. ஒரு இப்படி வராரு, கோர்ட்டுக்குள்ளே போகிறாரு, அப்படியே கட் பண்ணால் நான் அந்த கொலை பண்ணலங்கிறாரு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியா காட்டுறாங்க, ஓரமாக கூவார் மாதிரி இருக்குது, ட்ரெயின் ஒன்று போயிட்டு வந்துட்டு இருக்குது. அப்படியே கத்தி எடுத்துட்டு அப்படியே நடந்து வர்றாரு சிம்பு. நடந்து வந்துட்டு மூஞ்ச கழுவுறாரு. நாங்கள் மொத்த படத்தையும் பார்த்த மாதிரி ஃபீலாக இருக்குது. அது எப்படா அந்த படம் வரும், நம்ம எப்போ போய் தேட்டரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப எனக்கு வந்துட்டு ஆர்வமாக இருக்குது. நீங்களும் இந்த ப்ரொமோ வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு பிடிச்சிருக்குது. எனக்கு தெரிஞ்சு வடசென்னை அடிக்கிற அந்த வடசென்னை ஃபஸ்ட்டு வந்துச்சு பார்த்தீங்களா, அது எடுக்கிற வசூலோட இந்த அரசன் படம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக ஹிட் ஆகும். எல்லாருக்குமே பிடிக்கும் இந்த படம். சீரியஸாக சொல்கிறேன், எல்லாருக்குமே இந்த படம் பிடிக்கும்.